Welcome to வியாபார உலகம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
Welcome friends, நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா வந்து ஈரோடு நைட் மார்க்கெட் டைமிங் நிறைய பேர் தெரியாதனால பார்த்திங்கன்னா டைமிங் என்ன என்னன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கான இந்த பதிவு தான் இது. ஈரோடு நைட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா இப்போ நைட்டில் நடைபெறுறதில்ல, பகலில் மட்டும்தான் நடைபெறுது. அதாவது திங்கக்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் கவர்மெண்ட் டைமிங் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து மேக்ஸிமம் ஒரு எட்டு எட்டு ஒம்பது மணி வரைக்குமே கடைங்கள்லாம் நடைபெறுது. அதேமாரி செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகள் மட்டும்தான் வந்து காலையில் வந்து ஒம்பது மணிலேருந்து மதியானம் ஒரு மணி வரைக்கும் செயல்படுது. நிறையா கடைங்க வேணும், நீங்கள் நிறையா ஹோல்சேல் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் திங்கக்கிழமை இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா திங்கக்கிழமைங்கன்னா நிறையா கடைங்க இருக்குது ஈரோடு நைட் மார்க்கெட்டில். மற்றபடி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு சில கடைங்க மட்டும்தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. அதனால் திங்கக்கிழமையே மேக்ஸிமம் வர பாருங்கள். இந்த நைட் மார்க்கெட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்ரஸ் கேட்குறீங்க, அவங்கள்ட்ட சொல்கிறேன் பாருங்கள். பன்னீர்செல்வம் பார்க்குக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மூணு கடைங்க எல்லாம் இருக்குது. சென்ட்ரல் மார்க்கெட்டு, ஃப்யூச்சர் மார்க்கெட்டு, இதுமாரி வந்து ரெண்டு மூணு கடைங்க இருக்குது. அதுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக தான் இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீட்டெயில் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நிறைய பேர் ஹோல்சேல் தானா, ரீட்டெயில் கிடையாதா? இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரீட்டெயில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ்லாம் தெரியாது. நாம் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கும் இங்கேக்கும் ஹோல்சேல் எடுத்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் பன்னெண்டு பீஸ் இப்படின்னு அவங்க வச்சுருப்பாங்க. அது மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லாபமாக இருக்கும். நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹோல்சேலாக எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ரீட்டெயிலில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து லாபம் இருக்காது. ஏன்னா வந்து வீட்டு யூஸுக்குன்னா பரவாயில்ல. ஏன்னா நம்ம வெளியில் வாங்குறதோட வீட்டு யூஸுக்கு நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டும் இருக்குது, ரீட்டெயில் மார்க்கெட்டும் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் மட்டும்தான் தருவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி என்ன ஏதுன்னு வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவு போட்டிருக்கிறோம். அதனோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்குறோம். உங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இவங்க ஹோல்சேல் ஆப்ரேட் பண்ணுறாங்க, எத்தனை கட்டுக்கு என்னென்ன என்னென்ன துணி என்னென்ன எத்தனை கட்டு வருது, எத்தனை பீஸ் வருது அப்படின்னு எல்லாமே டெமோ நம்ம கொடுத்துருக்குறோம்.
எண்டு கார்டுலேயும் அந்த லிங்க் வரும், கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் தெரியும் ஹோல்சேல்னால் எத்தனை கட்டு எடுக்கணும், எத்தனை பீஸ் எடுக்கிற மாதிரி வரும் அப்படின்னு எல்லா இதுவும் தெரியும். இந்த ஈரோடு நைட் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பொருளே கிடையாதுங்க. எல்லாமே வந்து ரேட்டு கம்மியாகவே கிடைக்கும். டவல் ஆகட்டும், பெட்ஷீட் ஆகட்டும், லேடிஸுங்களது இன்வேர் ஆகட்டும், அல்லது வந்து பனியன் ஆகட்டும், ஜென்ஸோட இன்வேர் ஆகட்டும், எல்லாமே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எல்லாமே உங்களுக்கு ஷர்ட் ஆகட்டும் எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நீங்கள் ஹோல்சேலாக வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மார்க்கெட் உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க. ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்கிது இந்த மார்க்கெட்டில். மறுபடியும் சொல்கிறேங்க, டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து பகலில் தான் வந்து இப்போ செயல்படுது. கொரோனா டைமிங்கிறதுனால டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து திங்கக்கிழமை தான் அதிகம் கடைங்க வருது. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிலேருந்து சாரி ஒம்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்குது. செவ்வாய்க்கிழமை ஒரு சில கடைங்க மட்டும்தான் வந்து மார்க்கெட்டுக்கு வருது. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா அதிக கடைங்க வந்து இருக்குது. மறுபடியும் ஏதாவது சேஞ்சஸ் கீஞ்சஸ் பண்ணாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்றுனா உடனே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு ஏதாவது வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா திருப்பூர் திருப்பூர் மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாக நம்ம போட போகிறோம். திருப்பூர் மார்க்கெட்டு என்னென்ன டைமிங்கில் இயங்குது, என்ன ஏதுன்னு நாளைக்கு திருப்பூர் மார்க்கெட் பற்றி நம்ம சேனலில் பதிவு இதாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye friends.